கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுற அத்தனை நண்பர்களுக்கும் வணக்கம். இது உங்கள் Jk Employment Tamil. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்தியன் கோஸ்ட் கார்ட்லேருந்து நம்மளுக்கு ஒரு ரெக்யூர்மெண்ட் ரேலி வந்திருக்கு. அது என்ன ரேலி, அதுக்கு என்ன ஏஜ் உள்ளவங்க அட்டன் பண்ணலாம், அது போக இதுக்கு என்ன குரூப் படித்தவங்க அட்டன் பண்ணலாம், இதுக்கு டிப்ளமோ அண்டு டென்த்து படித்தவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் மார்க் இருக்கணும், எல்லாமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லிடுறேன். ஏன் சார் இவ்வளோ நாள் லேட்டாக்கி அஞ்சாந்தேதி வந்துச்சு, இப்போ டூ த்ரீ டேஸ் கழித்து போடுறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. வேறு ஒன்றும் இல்லை நண்பா, நிறைய நண்பர்கள் டவுட் கேட்கிங்க. அந்த டவுட்டுக்கெல்லாம் ஆன்சர் நம்ம பண்ணணும்னா மொத்தமாக சேர்த்து அதுக்கு தான் இந்த வீடியோனா ரெண்டு நாள் கழித்து ஆன்சர் உங்களுக்கு போடுறேன். ஏன்னா இதுக்கு வந்து நீங்கள் பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குல்ல நண்பா. Last date பத்தொம்போது நைன்டீன் வரைக்கும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கு என்னென்னா சர்டிஃபிகேஷன், முக்கியமாக சர்டிஃபிகேட்டு வர வேணும். அது என்னென்ன சர்டிஃபிகேட்டுன்னு சொல்கிறேன் நண்பா. உங்கள்கிட்ட அது இருக்குதான்னு பாருங்கள். இல்லாட்டி கூட நீங்கள் வந்து அதை கோஸ்ட் கார்டில் வர ஒன்று நம்ம சொல்ல முடியாது. நீங்கள் அதுக்கு சீக்கிரமாக அப்ளை பண்ணுறதுக்கு என்ன வழியோ, நீங்கள் மிஞ்சி போனால் நிறைய பேர் இன்னொரு டவுட்டும் கேட்டிருந்தீங்க, ஓபிசி சர்டிஃபிகேட் என்கிட்ட இல்லைன்னு கேட்டிருந்தீங்க. ஒன்றும் இல்லை நண்பா, இப்போ நீங்கள் இசேவை மையத்தில் போய் இப்போ அப்ளை பண்ணால் கூட உங்களுக்கு இன்னும் ஒன் வீக் ஆகும். நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டாம் தேதிக்குள்ளே எல்லா வேலையும் ப்ராசஸ் முடிஞ்சுன்னு வச்சுக்கோங்க. பன்னெண்டுக்குள்ளே ஒரு பத்தொம்போது இந்த இந்த டைமுக்குள்ளே நீங்கள் அழகாக வந்து உங்கள் சர்டிஃபிகேட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிடலாம் நண்பா. ரொம்ப ஈஸியாக தான் நண்பா. சீக்கிரம் செய்யுங்க. ஏன்னா இசேவை மையத்தில் எப்போவுமே நமக்கு ரெடியாக இருக்கும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லை, முன்னாடி மாதிரி நமக்கு இசேவை மையம் மாதிரி கிடையாது. இப்போ செம ஸ்பீடாகவும் இருக்குது. சீக்கிரம் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் ஆகட்டும், உங்களுக்கு ஆதார் ஐடியில் திருத்தங்கள் இருந்தால் கூட அதை நீங்கள் உடனே அதை அப்ளை பண்ணுங்க நண்பா. ஃபஸ்ட்டு இது என்னென்னு பார்த்தோம்னா, Indian coast guard. Indian coast கார்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பிரிவில் கேட்காங்க. ஜிடிக்கும் டொமஸ்டிக்குக்கும் கேட்காங்க. அது மட்டும் இல்லை, யான்ட்ரிக்கும் கேட்காங்க. அது அதுக்கப்புறம் டிப்ளமோ இந்த கேட்டகரிக்கு எடுக்கிறாங்க நண்பா. ஃபஸ்ட்டு எலிஜிபிலிட்டி, இது எஜுகேஷனலை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு டென்த்து டுவெல்த்து டுவெல்த்தில் நீங்கள் என்ன குரூப் படிச்சிருக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஃபிசிக்ஸ், அதாவது மேக்ஸ், பயாலஜி நீங்கள் படிச்சிருக்கணும். ம பர்சன்டேஜ் கேட்டிருக்காங்கன்னா மார்க்கு தேவையில்லை என்பா. நீங்கள் அட்லீஸ்ட் பாஸ் பண்ணியிருந்தால் கூட போதும், இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து நிறைய நண்பர் கேட்டிருந்தீங்க, போன தடவை டொமஸ்டிக் பிரான்ச் ஒரு டென்த்தை வச்சு கேட்டிருந்தாங்களா சார், அதுக்கு மட்டும் எதுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணாங்க, நாங்கள் நிறைய பேர் எடுக்கலையே, நாங்கள் நிறைய பேர் வரலையே நீங்கள் சொல்லியிருப்பீங்க நண்பா. அது வந்து பிரச்சனை இல்லை. இது வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக நம்மளுக்கு தேர்வு நடைபெறும். நீங்கள் கண்ணை மூடிட்டு அப்ளை பண்ணலாம். நம்மளுக்கு கண்டிப்பாக பாஸ் பண்ணால் மாத்திரம் போதும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டொமஸ்டிக் பிரான்ச், இதுக்கு வெறும் டென்த்து படிச்சிருந்தால் போதும் நண்பா. டென்த்தில் நீங்கள் மார்க்கு இப்போ போன தடவை வந்து இது டொமஸ்டிக் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கேட்டிருந்தாங்க. இதுக்கும் அப்படி கிடையாது, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இல்லை. நீங்கள் அட்லீஸ்ட் பாஸ் பண்ணாலே போதும், அப்ளை பண்ணலாம். யான்ட்ரிக் யான்ட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் டென்த்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அப்படி இல்லைன்னா diploma in electrical, mechanical, electronics, telecommunications இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரிவில் நீங்கள் படிச்சிருந்தால் போதும், நீங்கள் அப்ளை பண்ணலாம்.
அடுத்து பார்த்தோம்னா மினிமம் இதுக்கு ஏ பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசில் உள்ளவங்க மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும் நண்பா. முதல்ல அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் நம்மகிட்ட இருபத்தி ஐந்து வருஷம் எனக்கு இருக்குது, என்ன அப்ளை பண்ண முடியுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம அப்ளை பண்ண முடியாது. ஸோ நீங்கள் பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசு இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். டேட் ஆஃப் பர்த்தை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஆகஸ்ட் தொண்ணூத்தொம்பது இந்த டேட்டுக்கு அந்த அடுத்து பிறந்திருந்தீங்கன்னா கூட பிரச்சனை இல்லை. ஆனால் முப்பத்தி ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி மூணு வரைக்குள்ள பிறந்திருக்குன்னு சொல்கிறாங்க நண்பா, பார்த்துக்கோங்க. நேவிக்கு பொறுத்த வரைக்கும் அதே தான். ஆனால் நான் அக்டோபரில் கொடுத்துருக்காங்க, ஒரு ரெண்டு மாதம் தள்ளி கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான் வித்தியாசம். நெக்ஸ்ட் என்ன பார்த்தோம்னா இதுக்கு நண்பர்கள் நிறைய பேர் ஃபீஸ் அமௌண்ட் ரொம்ப பே ஆகுது சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு நான் சொல்கிறேன். இதுக்கு ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தோம்னா ஜென்ரல் டியூட்டி. ஜென்ரல் டியூட்டியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு நூற்றி பதினாலும், நே டொமஸ்டிக் பிரான்ச்சை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டும், மெக்கானிக்கல் யான்ட்ரிக்கை பொறுத்த வரைக்கும் பதிமூணும், எலக்ட்ரிக்கலை பொறுத்த வரைக்கும் நாலும், எலக்ட்ரானிக்ஸை பொறுத்த வரைக்கும் ஏழும் கேட்டிருக்காங்க நண்பா. இது வந்து செலெக்ஷன் ப்ராசஸரை பொறுத்த வரைக்கும் ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு நாலுன்னு சொல்லிட்டு நிறைய பிரிவுகள் இருக்குன்னு சொல்லிட்டு பயப்பட வேணாம். இதுக்கு நீட்டாக நான் சொல்கிறேன். அதாவது நீங்கள் வந்து இப்போ வந்து நேவி ஜிடி, அதாவது ஜிடியாக இருந்தீங்கன்னா செலெக்ஷன் ஒன்றும் செலெக்ஷன் ரெண்டும் மட்டும்தான் இருக்கும். அதே டொமஸ்டிக் பிரான்ச்சாக இருந்தீங்கன்னா செலெக்ஷன் ஒன்னோட மு முடிச்சிருவாங்க. இது எலக்ட்ரிக்கலாக இருந்தீங்கன்னா ஒன்று த்ரீ, எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக்ஸாக இருந்தால் ஒன்று ஃபோரு, மெக்கானிக்கலாக இருந்தால் ஒன்று ஃபைவு. செக்ஷன் ஒன்று அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு maths, science, English, reasoning, G K இவ்வளோ இதுலேருந்து கொஸ்டின் கேட்காங்க நண்பா. செக்ஷன் டூனா மேக்ஸு, ஃபிசிக்ஸுக்கெல்லாம் கேட்காங்க. செக்ஷனில் பார்த்தோன்னா செக்ஷன் த்ரீயில் பார்த்தோன்னா எலக்ட்ரானிக்கல், எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியர், அதாவது உங்களுக்கு டிப்ளமோ சைடில் இருந்தால் ஐம்பது மார்க் கேட்காங்க, ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். செக்ஷன் ஃபோரை பொறுத்த வரைக்கும் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்லேருந்து ஃபிஃப்டி மார்க் கேட்காங்க. செக்ஷன் ஃபைவ் பொறுத்த வரைக்கும் மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான், அதாவது உங்களோட டிபார்ட்மெண்ட் வைஸ் தான். உங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா அழகாக அந்த ஜாப்பை நீங்கள் தட்டிட்டு தட்டிடலாம். அப்புறம் நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, சிவில் படித்தவங்களுக்கு எங்களுக்கு கோஸ்ட் கார்டில் இருக்குமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நண்பா சிவில் படித்தவங்களுக்கு கோஸ்ட் கார்டில் இருக்குது, வேகன்சி வரும் கண்டிப்பாக. ஏன்னா சிவில் கோஸ்ட் கார்டை பொறுத்த வரைக்கும் டிஃபென் டிஃபென்ஸ் சர்வீஸை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக ஆளினால் பொறுத்த வரைக்கும் சிவில் வந்து கண்டிப்பாக கேட்கப்படும் நண்பா. ஆனால் வருத்தப்பட தேவையில்லை. எல்லா எல்லா வகையான பிரிவுகளுக்கும் வேலைகள் இருக்குது நண்பா. ஸோ உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று உங்களுக்கு வேகன்சி லிஸ்ட்டு கொண்டு வராங்க. நம்ம சிவிலை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ்நாடு டிஎன்பிசியிலேருந்து நம்மளுக்கு நிறைய பிரிவுகளில் சிவிலுக்கே கேட்குறாங்க நண்பா. இந்த வருஷம் மட்டும் பிப்ரவரியில் ஒரு Notification வருது, வந்தாலும் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஃபிசிக்கல் ஃபிட்னஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஒன்றரை கிலோமீட்டர், அதாவது ஒன் பாயிண்ட் சிக்ஸ் கிலோமீட்டரை ஏழு மினிட்ஸில் முடிக்கணும். செம்ம ஈஸி நண்பா. இது போலீஸை மாதிரி தான். இருபது ஸ்குவாடு, அதாவது நான் உங்களுக்கு இதெல்லாம் வீடியோஸ் போட்டிருப்பேன், ஸ்குவாடுக்கு என்ன, புஷ்அப்புக்கு என்னன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். பார்த்து இதுக்கு புல்லப்ஸ் கூட கிடையாது நண்பா, மெயினாக பாருங்கள், புல்லப்ஸ் கிடையாது. அதுக்கப்புறம் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் அவங்க கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. அதாவது நீங்கள் அப்ளை பண்ணுறது நீங்கள் கரெக்டாக எந்த ஒரு தப்புகளும் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உங்களை பாஸ் பண்ணி விடுவாங்க, இல்லை என்றால் ஃபெயில் தான் நண்பா. அப்புறம் பொறுத்த வரைக்கும் மெடிக்கல், அதாவது மெடிக்கல் எக்ஸாமினேஷன் இதெல்லாம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு மெடிக்கல் நடக்கணும்பா. மெடிக்கல் நீங்கள் செலக்ட்னா உங்களுக்கு கண்ணை மூடிட வேண்டியதாக, கண்ணை மூடி நம்ம வேலைக்கு ஜாயின் பண்ணிட வேண்டியதான் நண்பா. ஏன்னா மெடிக்கலில் நம்ம செலக்ட்னா அதுக்கப்புறம் நம்மளை யாரும் இந்த கேள்வி கேட்க மாட்டாங்க, வேலை கண்டிப்பாக உறுதியாகிவிட்டது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நிறைய கொடுத்துருக்காங்க நண்பா, படித்து பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுக்கு மேலே நமக்கு தேவையில்லை. How to apply, apply பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். அப்ளை பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் இதை ஜாயின் இந்தியன் கோஸ்ட் கார்டில் சிடிஏ டாக்னு சொல்லிட்டு இந்த டாட் இன் டாட் இனில் வந்து அப்ளை பண்ணணும். இதை அப்ளை பண்ணுங்க நண்பா, சீக்கிரம் அப்ளை பண்ணுங்கள். பத்தொம்பதாம் தேதி வரைக்கும் இருக்குது. லாஸ்ட் டைமில் அப்ளை பண்ணணுன்னு இருக்காதீங்க, ஏன்னா லாஸ்ட் டைமில் வெப்சைட் க்ளோஸ் ஆயிரும். அதனால் அப்ளை பண்ணுங்கள். இதுக்கு ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு இந்த வருஷம் டிஃபென்ஸ் சர்வீஸை பொறுத்தவரைக்கும் நிறைய வேகன்சி வருது நண்பா, அதெல்லாம் அப்ளை பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா எக்ஸாமினேஷன் சிட்டியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்டேஜ் ஒன் ஸ்டேஜ் டூ ப்ராக்ரஸை பார்த்தா உங்களுக்கு நிர்ணயிப்பாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. நே ஜிடியை பொறுத்த வரைக்கும் அதாவது மார்ச் எண்டுக்குள்ளே வந்துடும். அதே சமயத்தில் மார்ச் மிட்டு இல்லைன்னா எண்டுக்குள்ளே வந்துடும். டிஏ டொமஸ்டிக் பிரான்ச்சை பொறுத்த வரைக்கும் மார்ச் எண்டு மிட்டுக்குள்ளே வந்துடும். யான்ட்ரியை பொறுத்த வரைக்கும் அதே தான். பார்த்துக்கோங்க நண்பா, நிறையா கொடுத்துருக்காங்க. கீழே உங்களுக்கு நான் கொடுக்குறேன், உங்களுக்கு நான் படித்து பாருங்கள். தெரியலனா ஏதாவது உங்களுக்கு நீங்கள் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். ஹைட்டை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தேழு ரொம்ப நான் நான் ரொம்ப நல்லது நண்பா. ஹைட்டு குறைவானவர்களுக்கு ஒரு நல்ல சான்ஸும் கூட சொல்லலாம். செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபைவ் சென்டிமீட்டர் நம்ம இன்க்ரீஸ் பண்ணால் க கட்டினா போதும். உங்களுக்கு ஜஸ்ட் இப்போ இருந்து நீங்கள் புஷ்அப் போட ஆரம்பித்தா கூட ஈஸியாக நம்ம இதை வந்து சக்ஸஸ் பண்ணிடலாம். வெயிட்டை பொறுத்த வரைக்கும் அதாவது உங்கள் ஹைட்டோடய ஒரு பத்து பர்சன்டேஜ், அதாவது இப்போ நீங்கள் ஒரு நூற்றி எண்பது ஹைட்டு இருக்கீங்கன்னா உங்களோட வெயிட் வந்து ஒரு எண்பது இல்லைன்னா ஒரு தொண்ணூறு இருக்கா இருக்கலாம். ஹேரிங்கை பொறுத்த வரைக்கும் normal. Tattoo permanent permanent tattoo எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. இதுக்கு மேலே ஒன்றும் இல்லை நண்பா, ஃபஸ்ட்டு படிக்க ஆரம்பிங்க. இதுக்கு என்னென்ன படிக்கணும் சிலபஸ் எல்லாமே உங்களுக்கு தனியாக ஒரு வீடியோவே போட்டு அதை சொல்கிறேன், அதைப்படி படிங்க. இதை பொறுத்த வரைக்கும் ஜிடியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஒன்றாயிரத்தி எழுநூறுவா சம்பளம் தராங்க. அதே மாதிரி தான் டொமஸ்டிக் பிரான்ச்சுக்கும். உங்களுக்கு இதில் மேலும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இன்னும் எந்த ஒரு தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.